உங்களுக்கு முகேஷ் அம்பானி தெரியாதவங்க யாருமே இல்லை. வேர்ல்டுலேயே அவர் பாப்புலர், எங்கேயோ டாப்பில் போகிறார். அதனால தான் அவர் மாட மாளிகை மாதிரி கோபுரம் மாதிரி கட்டின்னு அந்த வீட்டில் அமக்கலமாக இருக்கிறார். ஆன்டிலா அந்த வீடு பேர் நினைக்கிறேன். அந்த மாதிரி பிரமாதமாக உச்சியில் உட்காந்துருக்கிறார். அங்கேயே ஃப்ளைட்டு அங்கே வந்து நிற்கிது வீட்டு மேலே. அந்த அளவு ஹெலி ஹெலிபேட் அதெல்லாம் கூட இருக்குது. பிரமாதமாக இருக்கிறார். எப்படி அவருடைய ஜாதகத்தில் போடுறேன் பாருங்க. சூரியன், புதன், சுக்கிரன், கேது, செவ்வாய், பார்த்தீங்களா? சிம்மத்தில் குரு, துலால ராகு, லக்னம் சூப்பர். லக்னத்திலே சனி பாருங்க, மூணு கூடியவன் லக்னம். பேரும் புகழும் கீர்த்தியும் கொடுக்குது. அதுவும் அதுவும் இருக்கட்டும். ஏன்னா இப்போ நம்ம ஆராய்ச்சி பண்ணுறது பணத்தை பற்றி, கோடிகளை பற்றி, உறவுகளை பற்றியோ மனைவிகளை பற்றியோ அண்ணன் தம்பிகளை பற்றியோ சொத்து சுகத்தை பற்றியோ இல்லை. பார்க்குறது பணக்காரனா எப்படி வர்றாங்க அதை தான் பார்க்குறோம். சரி, இது முகேஷ் அம்பானி ஜாதகம். ரைட். இதில் என்ன பியூட்டி அப்படின்னா விருச்சிக லக்னம். இந்த லக்னத்துக்கு பாக்யாதிபதி சந்திரன், ஏழு எட்டு ஒம்பது கூடியவன் சந்திரன். இந்த ஒம்பது கூடியவன் தனத்திலேயே உக்காந்துட்டான். சரிதானா? லக்னத்துக்கு ரெண்டு கூடிய குரு பத்தில் இருந்து அஞ்சாம் பார்வையா சந்திரனை பார்த்தான். யார? பாக்யாதிபதிய தனாதிபதி. சூப்பர். அது ஒரு பாயிண்ட் ஆச்சா? லக்னத்துக்கு அஞ்சு கூடியவன் யாரு? அதே குரு தான். நான் தான் போட்டுக்கிறேன். ரெண்டு அஞ்சு ஒம்பது பதினொன்று ஆஸ்பெக்ட் பார்க்கறது, இல்லைன்னா கனெக்ட் ஆகுறது. இந்த ரெண்டை அஞ்சு கூடிய குரு பிரமாதமாக பார்க்குது அஞ்சாம் பார்வையா. எங்கேயோ தூக்கின்னு வரார். ஆமாம், கட்டி கட்டி அவருக்கே தெரியாது இப்போ. அந்த அளவுக்கு கோடிக்கணக்கில் பணத்தை வாரி கொடுக்குது. இன்னொன்று, குமாரமங்கலம் பிர்லா, கோடீஸ்வரர், சாதாரண ஆள் இல்லை, பல கோடிகளுக்கு அதிபதி. ஆமாம், அவர் ஜாதகம் பாருங்க. மீன சனி, மேஷ ராகு, சூரியன், ரிஷபத்தில் சூரியன், மிதுனத்தில் புதன், சுக்கிரன், லக்னம் கடக லக்னம், சுக்கிரன் குரு, குரு சுக்கிர யோகம். உங்களுக்கெல்லாம் இருக்குதா பார்த்துக்கோங்க. அது கூட சிம்ம ராசி, சாதாரண ராசியாக சிம்மம்.